இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நம் வாழ்க்கையில் மிக அடிப்படையான ஒரு பணி என்ன? அது சுத்தம் செய்வதுதான் இல்லையா? நம் வீட்டை சுத்தமாக வைத்திருக்க நாம் எவ்வளவு உழைக்கிறோம், எவ்வளவு அக்கறை கொள்கிறோம். ஒரு நாள் வீடு அசுத்தமாகிவிட்டால் நமக்கு மனசே சரியிருக்காது. அதுபோலத்தான் நம் நாடும். நாம் நம் வீட்டை சுத்தம் செய்கிறோம். நம் அண்ணன் சீமான் அவர்களோ இந்த நாட்டை சுத்தம் செய்ய நினைக்கிறார். நாம் அன்றாடம் சுவாசிக்கும் காற்று, அருந்தும் தண்ணீர், வாழும் நிலம் இவைதான் நமது அடிப்படை சொத்துக்கள். ஆனால் இன்று இந்த சொத்துக்கள் எப்படி உள்ளன? காற்றில் மாசு, நதிகளில் கழிவுகள், நிலம் ரசாயனங்களால் நஞ்சாகி கிடக்கிறது. இந்த பேரிடரை உணர்ந்துதான் நம் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த அடிப்படை வளங்களை பாதுகாக்க களமிறங்கியுள்ளார். அவர் அரசியல் பேசுவதற்கு முன் நமக்கு வாழ்வாதாரம் பற்றி பேசுகிறார். முதலில் அவர் நடத்திய மரங்களின் மாநாடு. மரங்கள் என்றால் என்ன? அவை நமக்கு ஆக்சிஜன் தரும் தொழிற்சாலைகள். காடுதான் செல்வம் என்று உணர்த்தி காட்டை வளர்க்க ஒவ்வொருவரும் பொறுப்பேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். அடுத்து அவர் நடத்தியது மலைகளின் மாநாடு. மலைவளமே மண்வளம் என்று முழக்கமிட்டு நீரின் ஊற்றாக இருக்கும் மலைகளை காக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்த்தினார். மலைகள் இருந்தால் மட்டுமே நமக்கு தொடர்ச்சியான நீர் ஆதாரம் கிடைக்கும், மண்வளம் காக்கப்படும். அடுத்து நடக்க இருக்கும் மிக முக்கியமான இரண்டு மாநாடுகள். கடலம்மா மாநாடு. நம் மீனவ சொந்தங்களின் வாழ்வாதாரமாக இருக்கும் கடல் இன்று பிளாஸ்டிக்காலும் கழிவுகளாலும் கச்சா எண்ணெய் கசிவுகளாலும் பாதிக்கப்பட்டுள்ளது. கடல் வளம் அழியும் போது ஒட்டுமொத்த சுற்றுச்சூழல் சங்கிலியும் உடைகிறது. கடலம்மாவுக்கு நாம் என்ன மரியாதை கொடுக்க போகிறோம் என்பதை பற்றி அந்த மாநாடு பேசும். தண்ணீர் மாநாடு. தண்ணீரை போல காற்றையும் விற்பார்கள் என்று அண்ணன் சொன்னது இன்று பல இடங்களில் உண்மையான நிலையில் உள்ளது. சுத்தமான குடிநீர் என்பது அடிப்படை உரிமை. ஆனால் இன்று அதை விலைக்கு வாங்கும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். நமது ஆறு, குளம், ஏரிகளை காத்து நீரை சேமித்து எதிர்கால தலைமுறைக்கு நீரை உறுதி செய்ய போகும் மாநாடுதான் தண்ணீர் மாநாடு. நாம் ஏன் ஆதரிக்க வேண்டும்? அன்பான சொந்தங்களே, வீட்டை சுத்தம் செய்யும் நாம் நாட்டை சுத்தம் செய்ய நினைக்கும் ஒரு தலைவரை ஆதரிப்பது நமது கடமை அல்லவா? நாம் ஒவ்வொருவரும் அரசியலை பல கோணங்களில் பார்க்கிறோம். ஆனால் சுற்றுச்சூழல் அரசியல் என்பது எந்த கட்சிக்கும் சொந்தமானதல்ல. அது நம் வாழ்க்கையின் அரசியல். நாளை நம் குழந்தை சுத்தமான காற்றை சுவாசிக்க, சுத்தமான தண்ணீரை குடிக்க, செழிப்பான நிலத்தில் வாழ இதுதான் அடிப்படை.
அண்ணன் சீமான் அவர்கள் இந்த பேரிடரை பேசுவது வெறும் அரசியல் ஆதாரத்துக்கு மட்டும் அல்ல. மண், மரம், மலை, கடல், நீர் இந்த ஐம்பெரும் சக்திகளையும் காக்கும் பொறுப்பை ஒவ்வொரு தமிழன் மனதிலும் விதைக்கவே இந்த மாநாடுகளை நடத்துகிறார். வீட்டையும் நாட்டையும் ஒன்றாக காப்போம். நம் தலைமுறையின் அடிப்படை வளங்களை காக்க போராடும் அண்ணன் சீமானின் இந்த முயற்சிக்கு நம் அனைவரும் ஆதரவு கரம் நீட்டுவோம். நன்றி, வணக்கம்.